ஜானி அடிக்கிற மாதிரி அந்த
இதோ கேட்கறே கேட்கறே கேட்கறே.
எவ்வளவு மரியாதை உனக்கு இந்த ஊர்ல யாருன்னா உன்னை நல்லதா சொல்றாங்களா நீங்க
எங்க எங்க பானு பானு சொல்லும்
வா எங்க சொல்லுது பானுங்க ஆ?
அடி வானே சொல்லாது
ஏய்
என்னடி ஆட்டம் ஆடுற
யோ கேட்டு
நாத்தனார் ரத்தம் நெத்தியில வைக்கிற வரைக்கும் இல்லையா? நீ நாத்தனார் கூட வச்சுனா ஒரு நாத்தனார் வச்சியா நீ?
ஆ வெட்டிக்கிட்டே தான் நெய் ஆம்பளை நச்சு
அண்ணன் பொண்டாட்டி நீ அம்மா பாசமா வந்தா.
ஏய் யாருன்னா வாழ்த்துறாங்களா நீங்க
பாரு பாரு எவ்வளவு பெருசா ஆம்பளை நச்சு ஆம்பளை நச்சுட்டி அப்படியே
மரியாதை கேட்டுட்டே போடி அப்படி வீட்டு போடி வீட்டுக்கு ஆடிய சக்காத்தி வந்துட்டா
வேற என்ன உன் சகால்
ஏய் வாய் மன்னிப்பு மன்னிப்பு கேள்றீனா
உன் ஆம்பளைங்க அப்படியே நச்சுட்டு
இதோ கேட்கறேன் கேளு. அம்மாமார்களே தாய்மார்களே
உன்னை விடக்கூடாது
நாத்தனார்ன்றவ நம்ம பொண்ணு நான் செய்த மாரி
சொல்றது கேளுங்க
அவங்க நாத்தனார் அடிக்கும்
அடிங்க அடிங்க
தாய் அம்மாமார்களே தாய்மார்களே நான்
ஓ ரஞ்சிதண்ணா நீ வீடியோ எடுக்கிறியா?
வாரிய மூட்டு தான் போட்டேன் அம்மாமார்களே தாய்மார்களே நான் செய்ததெல்லாம் தப்பு பெரியவர்களே சிறியவர்களே என்னை மன்னிச்சிருங்க
தோல் முதல்ல ரெடி குடி.
ஒழுங்கா கேள்றீனா
கேட்டியா நீ கேட்டியா நீ கேட்டியா
ஆ மாறி மாறி வச்சுக்கோங்க பத்து சூத்து வாங்க வச்சுருவாரு
அடி உங்க அம்மாவை அப்படி அடிச்சாங்க
நாளைக்கு நான் வச்சுக்கிறேன் போடுமா
எத்தனை காட்டு உங்க அம்மாவை எப்படி அடிச்சாங்க அடி அடி உங்க அம்மா அடிச்சாங்க கெல்லு கூட தூக்கி வச்சாங்க கெல்லு கூட தூக்கி வச்சாங்க தலை மேல.
போனைக்கு முடிஞ்சிச்சா கிளம்பு சூத்து மண்ணு கிளம்பு
திருப்பத.
அம்மாமார்களே தாய்மார்களே பெரியவர்களே சிறியவர்களே நான் செய்ததெல்லாம் தப்பு நாத்தனார் என்றவோ பெத்த பொண்ணுக்கு சமானம் நான் செய்த மாரி யாரோ அவங்க வீட்டில் யாருமே இது மாதிரி பண்ணாதீங்க என்னை மன்னிச்சிருங்க நாங்களும் உங்களை யாராவது ஏதாவது கேட்டிருந்தா கூட என்னை மன்னிச்சிருங்க நான் வந்து நாடகத்துக்காக தான் இது மாதிரிலாம் பண்ணேன் என்னை
ஏய் கிஷோர் ஏய் தொலைப்போ.
வேணாம்.
மன்னிச்சிருங்க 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 எத்தனை? நான் நல்ல தங்க சரித்திரம் இன்னைக்கு எல்லாம் என்கிட்ட வாங்கு வாங்கும்.